அமைச்சர் எதை சொன்னாரோ அதையே இன்று நிர்வாக இயக்குநர்களும் எடுத்து கூறினார்கள். இதை கொண்டு நீங்கள் வேலை நிறுத்தத்தை கைவிட வேண்டும் என்பதையும் அவர்கள் வேண்டுகோளாக வைத்தார்கள். ஆனால் ஏறத்தாழ இன்று வரை பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஓய்வூதியம், பணிக்கொடை, கம்யூட்டேஷன், லீவு சரண்டர் போன்ற தொகைகள் 1700 கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கின்றது. பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய ஏறத்தாழ அவர்களுடைய லீவு சரண்டர் மற்றும் எல்ஐசிக்கு பிடித்தம் செய்தது, சொசைட்டிக்கு பிடித்தம் செய்தது என்பது அதுவும் ஏறத்தாழ 500-600 கோடி ரூபாய்க்கு 4500 கோடி ரூபாய் இருக்கின்றது.
4500.
இந்த தொகைகளெல்லாம் என்ன செய்ய போகிறார்கள்? இந்த பணம் முழுவதும் நாங்கள் அரசாங்கத்திடமிருந்து யாசகமாக கேட்கவில்லை. இந்த பணம் முழுவதும் எங்களுடைய ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகை. எங்களுடைய ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை இவர்களுக்கு எடுப்பதற்கு எந்தவித சட்டமும் கிடையாது. இவர்கள் எடுப்பதற்கு யாரும் அனுமதியும் கொடுக்கவில்லை. ஆகவே எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த பணத்தை எல்லாம் அவர்கள் எடுத்து நிர்வாகத்தை நடத்தியிருக்கின்றார்கள் என்பதுதான் தொடர்ந்து எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆகவே கடைசியாக இந்த நிர்வாகத்தை நாள்தோறும் நடத்தும் பொழுது நாள் ஒன்றுக்கு 6 கோடி ரூபாய் நட்டம் வருகின்றது. அந்த நட்டம் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையினால் வருகின்றது. குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த காரணத்தினால் இந்த நட்டம் வருகின்றது. அந்த நட்டத்தை அரசாங்கமே ஈடு செய்ய வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இதுவரை ஓய்வு பெற்றிருப்பவர்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அத்துணை பலன்களையும் உடனடியாக வழங்க வேண்டும். மூன்று, பணிபுரிகின்ற தொழிலாளர்களுடைய அவர்கள் ஊதியத்தில் பிடித்தம் செய்த அனைத்து தொகைகளையும் உடனடியாக அவரவர் கணக்கிலே சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதாவது தினக்கூலி பணியாளர்கள் அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும். 13வது ஊதிய உயர்வு கோரிக்கையை பற்றி பேசி தீர்வு காண வேண்டும் போன்ற
1/4/2003 பென்ஷன்.
1/4/2003க்கு பிறகு யாரெல்லாம் பணியில் சேர்ந்தார்களோ அவர்களுக்கு நிர்வாகம் 10%, தொழிலாளர்களை 10% என்ற பென்ஷனுக்காக ஒரு பிடித்தம் செய்து அந்த தொகை ஏறத்தாழ 2000 கோடிக்கு மேல் அது எங்கே இருக்கின்றது என்பதே தெரியவில்லை. ஆக
அதான் சொல்லிட்டு இருக்காரு.
இதுதான் சொல்லிட்டோம்.
அதுதான் அதில் இது ஒரு பாட்டு. 1/4/2003க்கு பிறகு உள்ள அவர்களுடைய பணம் 2000 கோடி எங்கே இருக்கிறது என்பதே தெரியவில்லை. இவை அனைத்திற்கும் ஒரு தீர்க்கமான பதில், இந்த பணத்தை நாங்கள் வழங்குகின்றோம் என்ற அந்த ஒரு பதில் வரும் வரை நாங்கள் வேலை நிறுத்தத்தில் சமரசம் செய்து கொள்ளப் போவதில்லை என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கின்றோம். அதற்கான முடிவுகளை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். மீண்டும் நாளை காலை 11 மணிக்கு பேச்சுவார்த்தை போடப்படும்.
சார், இது நாள் வரையுமே வந்து 750 கோடி ரூபாய் வந்து ஒதுக்குனதே கிடையாது. முதல் முறையாக வந்து போக்குவரத்து துறைக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஒதுக்குறது இல்லை, எங்ககிட்ட இருந்து திருடுறதா திருப்பி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் வந்து சொன்னால் கோவப்படுறீங்க, ஆனால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. பணம் எங்கள் பணம், அது எங்களுடைய பணம், அது ஒன்றும் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள்கிட்டேருந்து எடுத்த பணம், எடுத்த பணத்தை அவங்க கொடுக்குறாங்க. அதை புரிஞ்சுங்க.
சார், இந்த லேபர் கமிஷன்
திருப்தி இல்லை, திருப்தி இல்லை.
சார், இந்த லேபர் கமிஷன்
கலந்துக்குவோம், பேச்சுவார்த்தையில் கலந்துக்குவோம். வேலை நிறுத்தம் நடைபெறும்.
இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இருக்கும் பொழுது வேலை நிறுத்தம் நடத்தக்கூடாதுன்னு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க லேபர் கமிஷன்ல இருந்து.
எங்களுடைய பணத்தை அவர்கள் கையாடல் செய்வதற்கு மட்டும் சட்டம் இருக்கா?
இல்ல, அந்த லெட்டருக்கு என்ன பதில் சார்? அவங்க உங்ககிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, அதுக்கு சட்டத்தை அரசாங்கம் மீறலாம், சட்டத்தை நாங்கள் மீறக்கூடாதா?
சார், இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடக்குதா? இதற்கு முன்னால இருந்து நடந்துட்டு இருக்கா சார்? இது போல நிதி மீறல்?
கடந்த 6 ஆண்டுகளாக நடக்குது.